நீ ஒரு அநாத நாய். பெற்றெடுத்த பிள்ளையை விட உன் மீது பாசத்தை காட்டி வளர்த்தேனே, அதற்கு நீ காட்டும் பழிவது தானா? அது கூட கிடையாது. நீ யார்? தேவ குலத்தில் தோன்றியவன். தேவரை இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்தால் பூலோகத்திலே பூலோக வாசி ஏன்னா தப்பு செய்ய மாட்டாங்க? நம்ம செய்தா தவறு இல்ல, பூலோக மாநிலம் செய்தா தவறா? அவன் தவறு செய்தா புடிச்சு காட்டான், கேஸ் போடுறான், உள்ள தள்ளுறான். ஏண்டா நம்ம செய்த தவறு கிடையாதா? நீ செய்த தவறுக்காக சரியான தண்டனை உனக்கு கொடுக்க போறேன்.
அப்பா வேணாம் பாப்பா, தவறு செய்து விட்டேன், மன்னித்து விடப்பா. அப்பா தண்டனையா?
தண்டனை வேணாம் பாப்பா, சொல்லுவதுப்பா.
பெண்களை கண்டால் தாயாக தங்கையாக கருதலாம். அதை விடுத்து கண்ட பெண்களை காம லீல யாடும் கையவனே, இப்படி ஒரு செயலை செய்த இந்த தேவலோகத்தில் இடமே கிடையாது.
என்ன இடம் கிடையாதா?
பூலோகத்திலே ஒரு மானிடனாக பிறந்து பல இன்ப துன்பங்களை அனுபவித்து மீண்டும் தேவலோகம் வேண்டும்.
அடைந்து
அப்பா அப்பா
ஊர்வசி,
சுவாமி.
அரபை ஊர்வசி மேனக திலோத்தமை நான்கு நாட்டிய மாதர்களில் நாட்டியத்தில் கை தேர்ந்தவள் இந்த ஊர்வசி. நால்வரை விட இந்த தேவசபையில் உனக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்க இந்த தேவேந்திர. உனக்கு என்ன கட்டளையிட்ட?
ஆமாம் சுவாமி. பாரிஜாதர் மலருக்கு நீர் ஊட்ட வேண்டும் என்று தங்களுடைய கட்டளை.
நீர் ஊற்ற சொன்னேன், நீர் ஊற்றனியா?
ஆமாம், நீர் ஊற்றினேன் சுவாமி.
அந்த பாரிஜாத மலர்கள் எப்படி களவு போனது?
எனக்கு தெரியாது சுவாமி, எனக்கு தெரியாது சுவாமி.
உனக்கு உனக்கு அனுபவமா? அனுபவமா?
சுவாமி, சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
சொல்லு.
கொஞ்சம் மனம் இறங்காதா, இந்த கோலத்தின் நிலை தெரியாதா? ஐயோ வேண்டாம் சுவாமி,
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தின் நிலை புரியாதா?
வேண்டாம் சுவாமி.
நான் தவிப்பது விதிவசம் தான்.
கொஞ்சம் மனம் இறங்காதா எந்த கோலத்தின் நிலை தெரியாதா?
கண்ணீரு கனல் போல் எரியும், அந்த கனலோ நீர் போல் குமிழும்.
கண்ணீர் கடல் போல் எரியும், பெருந்தணலூடி போல் குமிழும்.
கண்ணீரு கனல் போல் எரியும், அந்த கனலோ நீர் போல் குமிழும். நண்பனும் பகை போல் தெரியும்,
நண்பனும் பகை போல் தெரியும்.
நண்பனும் பகை போல் தெரியும். பல நாள் பல நாள் அது
பல நாள் பல நாள் அது புரியும்.
ஐயோ,
கொஞ்சம் மனம் இறங்காதா?
தெய்வம் என்றால் அது தெய்வம், கல் சிலை என்றால் அது சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், கல் சிலை என்றால் அது சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், கல் சிலை என்றால் அது சிலைதான். உண்டு என்றால் அது உண்டு,
உண்டென்றால் அது உண்டு,
உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால்.
இல்லை என்றால் அது இல்லை. கொஞ்சம் மனம் இறங்காதா? எந்த கோலத்தின் நிலை தெரியாதா?
சுவாமி, சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
மன்னிப்பா அடி பாவி,
நான் மாபெரும் தவறு செய்து விட்டேன் சுவாமி.
நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உனக்கு மன்னிப்பா? ஏய், உனக்கு என்ன கட்டளையிட்டேன்? மத்திய லோகத்தில் இருக்கின்ற பாரிஜாத மலர்களுக்கு நீர் மட்டும்தான் ஊட்டச் சொன்னேன். அந்த மலர்களை பறித்து என்ன செஞ்ச?
சுவாமி, சுவாமி, மாபெரும் தவறு செய்து விட்டேன் சுவாமி.
என்ன செஞ்ச?
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஆ
நீங்கள் உரைத்தவாறு பாரிஜாத மலருக்கு நீரூற்றும் சமயத்தில் பூலோகத்திற்கு சென்று பூலோக வாசிகள் எப்படி வசிக்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று சென்று, ஆனால்
நேரத்திலே ஹலோ ஹலோ ஏய்,
சுவாமி, பூலோகத்தில் ஒரு அம்மனுடைய ஆலயமாகப்பட்டது, பழுதடைந்து காணப்பட்டது. அந்த ஆலயத்தை சுத்தம் செய்து அந்த அம்மனுக்கு தீப தூப ஆராதனைகள் செய்து சுவாமி தங்களுக்கு சொந்தமான பாரிஜாத மலரை ஒவ்வொன்றாக பறித்து அது மாலையாக துடுத்து அந்த அம்மனுக்கு செலுத்தி விட்டேன் சுவாமி.
பறித்து அம்மனை படிக்கிறதுக்கு கொடுக்கியா? உன்னை போல நல்லவன், உன்னை போல நல்லவன் நிறைய பேர் நாட்டுல இருக்கணும் ஐயா. அடிக்கிறதுக்கு பாதி பாவிஜாத மலருக்கு தண்ணி ஊட்ட சொன்னால் மலர்களை பறித்து ஆரம்பக தொடுத்து பூலோகம் சென்று அம்மனுக்கு மாலையாக சூட்டினாயா? ஏய், அம்மனை வணங்கு, உன்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனா பூலோகம் போலாமா? என் கட்டளையை மீறி பூலோகம் செல்லலாமா?
போகக்கூடாது சுவாமி, மாபெரும் தவறு செய்து விட்டேன் சுவாமி.
இந்த தேவருக்கு சொந்தமான மலரை பறிப்பது தவறு, பூலோகம் சென்றது தவறு. நீ எப்போது பூலோகம் சென்றாயோ இந்த தேவலோகத்தில் உனக்கு இடமே கிடையாது.
ஐயோ ஐயோ சுவாமி, இப்படி உரைத்தால் எப்படி சுவாமி? என் மீது தங்களுக்கு ஏன் இவ்வளவு சினம் சுவாமி?
இந்த தேவலோகத்தில் உனக்கு இடமே கிடையாது.
ஐயோ
பூலோகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து பல இன்ப துன்பங்களை அனுபவித்து மீண்டும் இந்த தேவலோகம் வர வேண்டும்.
ஐயோ ஐயோ.
ஜகமே புகழ் வீரனே,
ஜகமே புகழ்
ஜகமே புகழ் வீரனே,
கந்தல செய்தவராடி தப்புடலாக போல் தவத்தில் ஈடு கந்தல கந்தல செய்தவராடி தப்புடலாக போல் தவத்தில் ஈடு போட்டது ரோகட போற்றுவதோடு போட்டது ரோகட போற்றுவதோடு பூவிரிங்க திருப்பத்தவி பாடு அறம்போல் தானா.
ஜகமே புகழ் வீரனே, வீரனே, வீரனே.
சபையோர்களுக்கு அடியேன் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எத்தாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரு கணிகா அன்பு தாயகமே, அறிவு நாட்டை தமிழகம் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாடு மின்னலாவிய வெள்ளிப்படவழியில் வெம்புலி கொடிபிடித்து கனக விஜயன் கல்யாட்டி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணைக்கு சிலைவடித்த தேரே மண்டலாதீவனான நாடு. எட்டு திக்கு போதும் துக்கு நூறாட்கள் தன்மான காத்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் போன்றோரை படைத்த நாடு. அனைத்து செல்வ வளங்களும் இந்த பரதகண்டத்திலே ஒரு பகுதியாக வருவதுதான் மரகதபுரி நாடு. இந்த மரகதபுரி நாட்டை மரகத மன்னனை பெற்று சீரோடு சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றேன். யாரெங்கே வர வேண்டும், வர வேண்டும். ஆமா ஆமா, எனக்கு முன்பதாக அவைக்கு வர வேண்டியவர் ஏன் காலதாமதம்?
ஐயா வேலையை வந்துருப்ப ஐயா, வீட்டுல பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
எனக்கு என் சம்சாரத்துக்கு தகராறு,
உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் பிரச்சனை.
பெரிய சண்டையை வச்சிட்டா.
என்ன சொன்ன?
நீ ஆட்ட ஆட்ட நான் அன்னாட பையத்துக்கு ஓடி போற, ஊர்ல என்ன நடக்குது பாக்குறியா?
ஆமா,
ஒரு ஆள் சம்பாதிச்சு எப்படியா குடும்பம் பண்றது? குடும்பம் வளர்ச்சி ஆகி போச்சு. வளர்ச்சி தந்த வருவான் வந்தாதான் வாழ்க்கையில் முன்னேறலாம்.
உண்மைதானே?
இப்ப கவர்மெண்ட்ல எவ்வளவு நல்ல திட்டங்கள்லாம் இருக்குதான்.
நல்ல திட்டங்கள்
தலைவர் எல்லாருக்கும் லோன் கொடுக்குறாரு. இப்போ ஒரு கரோல் மாட்டு லோன் எழுதியானா.
கேட்டாங்க.
ஆ அப்புறம் தலைவர் போய் கேட்டேன், ஐயா எனக்கு ஒரு லோன் போட்டு கொடுங்கண்ணே.
கேட்டேன்.
இல்லடா எல்லா பாரம் ஃபுல்லா பண்ணி அனுப்புறேன், இப்போ வந்து லோன் கேட்குறேன். சரி பரவாயில்ல, ஒன்னோட ஒன்று அனுப்பிச்சு விட்டுறேன்.
அனுப்பிடுறேன்.
Ration card xerox, bank book xerox, Aadhaar card xerox போட்டுக்கோ, போட்டா மூணு எடுத்தாந்து கொடுறாரு.
கேட்டாரு,
எல்லாம் ஜெராக்ஸ் போட்டு எடுத்தேன்.
எடுத்துக்கிற
போட்டோ கடையில் போனா ரேஷன் கடையில் நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க கூட்டம்.
அளவு கடந்த கூட்டம்.
எப்படியா தள்ளின்னு போய் போட்டோ கடைக்காரன் கடைக்கார போட்டோ ஒன்று ஒண்ணுன்னு உனக்கு ஆப்பா புல்லன்னு,
கேட்டேன். என்ன ஆப்பா புல்லா?
ஆஃப் சைஸா புல் சைஸா?
ஆஃப் சைஸா புல் சைஸா?
ஸ்டாம்ப் சைஸ் இருந்த பொருள் பாரத்தில் ஓடுறதுக்குன்னு.
உண்மைதானே?
எங்க ஊருக்கு டைம் பிரகாரம் பஸ் கரெக்டா ஒரு மணிக்கு பஸ்.
ஆமா,
அந்த ஒரு மணி பஸ் பிடிச்சா தான் வீட்டுக்கு போறோம், வீட்டுக்கு போய் ஆடுறதுக்கு வர முடியலாம்.
வர முடியும்.
போட்டால எடுத்துட்டு போய் பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டாப்ல நின்னுக்கிறேன்.
என்ன இருக்க
நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு பசி ஒன்று தாங்கல.
பசி தாங்க முடியல.
பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடை இருந்தது. டீ கடையில் போய் கடைக்கார ஒரு பால் ஒன்று கொடுங்கன்னு.
ஏன் டீ குடிக்க மாட்டீங்களா?
நைட்டுக்கு ரெண்டு மணி பித்தமாச்சே.
அதனால பால் கேட்டேன்.
நான் போன நேரம் வெய்ய நேரம் அவர் போட்டு கொடுத்த அந்த பால் பால் ஓவர் சூடு.
வைங்க நேரம் ஓவர் சூடு
அந்த பாலை சாப்பிட முடியல. அந்த பாலை டேபிள் மேல வச்சுட்டு மூணுல ஓடி இருந்த ஃபேனு அதை நாலுல வச்சு பால் ஆட்டுன்னு நாலுல வச்சோன்னா அந்த ஃபேனை அளவு குறைந்த பேகும் போது டேபிள்ல பாலை வச்சுனா எட்டவன் நின்னுந்தேன்.
வச்சுட்டு வேணு என்ன இருக்க வயது பாப்பா இருக்கும்.
ஒரு வயசு பாப்பா வந்தது, ஒரு டீ ஒன்று கொடுங்கன்னு வாங்கினா அந்த பாப்பா டீயை சாப்பிட முடியல.
முடியல.
நான் வாங்கி வந்த பால் பக்கத்துல அந்த பாப்பா டீ வச்சுட்டு கையில் இருந்து புக்கை படிச்சு நின்று இருந்தது.
நீ வச்சுட்டு
இந்த ஃபேனு வேகமா போச்சு. இந்த ஃபேனு போன வேகத்துல அந்த பாப்பா மேல போடுற தாவணி பறந்தது நான் வாங்கி வச்ச பால் மேல விழுந்து போச்சு.
பால் மூடி விட்டது.
இது ஆர்வமா புக்கை படிச்சு நின்னுது. இதுக்குள்ள பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் வெளியே வருது.
பஸ் வெளியே வருது.
இந்த பஸ்ஸை விட்டா வீட்டு போக முடியாது அப்படின்னு திரும்பி பார்த்தா நான் வாங்கி வச்ச பால் மேல அந்த பாப்பா தாவணி கிடக்குது.
தாவாடி மூடி விட்டது.
அந்த பாப்பாவோட என்ன சொன்னேன், பாப்பா பாப்பா தாவணி தூக்குமா பால் குடிக்கணும்னு.
என்ன கேட்ட?
என்ன கேட்ட என்ன கேட்ட?
பாப்பா தாவணி தூக்குமா பால் குடிக்கணும்.
இப்படி கேட்கலாமா?
என் பால் மேலதான் தாவணி கிடக்குது.
ஏய், பால் மீது அந்த பெண்ணு தாவணி மூடி இருக்கட்டும், இருந்தாலும் அதற்கு இப்படியே கேட்பாங்க.
ஆ எப்படி கேக்குறது?
ஏய் அம்மா, நான் வாங்கி வைத்த பால் மீது இப்படி தாவாணி மூடி இருக்குது, தாவாணி அப்புறப்படுத்துமா, அந்த பாலை எடுத்து குடிக்கணும்னு கேட்டிருக்கணும்.
ஆ ஆ சொல்றாரு பாரு. ஏமா ஏமா நான் பால் வாங்கி வச்சேன், தவறி உன் தாவணி பறந்து வந்து அந்த பால் மேல விழுந்து போச்சு. உன் தாவணி அப்புறப்படுத்தணும், நான் பால் சாப்பிடணும்னா உங்க அப்பா மட்டும் பஸ் நிறுத்தி வச்சிருப்பாங்க.
ஏய், எப்படி கேட்பாங்க?
நான் பஸ் போடுன்ற இடத்துல பாப்பா தாவணி தூக்குமா பால் குடிக்கணும்னு அந்த டீ கலக்கிற முறை ஈம்பிக்கிற மாதிரி போச்சு.
ஏ
நான் பத்து பேர்ல இந்த வார்த்தை கேட்பேன், தனி போன என்னடா கேட்பேன்?
முச்சுக்கு தானே செய்வா. என்ன கேட்ப?
அவனை குமுறு குமுறு குமுறுனா பால் யாரு காலால் போச்சே தெரியல.
ஏ தெரியல.
ஆளை விட்டா போன்னு போட்டோ எடுத்துன்னு பஸ்ஸில் ஓடி என்ன பின்னாடி என்ன முன்னே இறங்குறான், முன்னே ஏறினா பின்னாடி ஏறுறாங்க.
ஏண்டா? ஏ
எப்படியோ போய் வீடு போய் சேரணும்னு சொல்லிட்டு போட்டோவை கையில் எடுத்துன்னு பஸ்ஸில் போய் கம்பி பிடிச்சி படியில கால் வச்சேன்.
ஏ வெளியில கால வச்சேன்.
கண்டக்டர் சும்மா இருக்கிறாரா? கண்டக்டர் சும்மா இருக்கிறாரா?
சும்மா இருக்கல.
ஏறி வாயா. உன்ன உன்ன சொல்ல படியில் நிற்காத உள்ள ஏறி வாயா.
யாரு? உள்ள ஏறி வாயா.
அந்த உள்ள ஏறி நின்னுங்கன்னு நான் தான் நைட்டு கண்ணு முடிச்சிட்டேன். பஸ் வேகமா போக ஜில்லுன்னு காத்து தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
தூக்கம் வந்துருச்சு,
டிரைவர் வேகமா போய் எதிர ஒரு வண்டி பார்த்துட்டு பிரேக்கில் காலை வச்சா எதிர்க்கிற ஆள் ஒரு நெட்டு நடுது.
கால வைக்கிறது நெட்ட வேண்டியது சும்மா இல்ல.
எதிர்க்கு ஒரு சும்மா இருப்பணும் உலக்க மாதிரி ஏறு உலக்க.
யார வளர்க்க? யார வளர்க்க?
என்ன கேக்குறான்? ஏழு கைது வயசாகுது, எவனை கொடுத்துங்க மூக்குல ரெண்டு முப்பத்தி ரெண்டு பல்லு விழுந்தாங்க.
யாரு வணக்க மூக்கல இருக்குது முப்பத்தி ரெண்டு பல்ல சண்டை வாங்குறாரு.
கண்டக்டர் என்ன சண்டை வாங்குறாரு? பாதுகாப்பு தான் பஸ்ல மேல கம்பிக்குது, கம்பி பிடிச்சி நிக்காத ஏன் அந்த ஆள் மேல விழுந்து வந்து கண்டக்டர் சொன்னாரு.
கத்தி இருக்க கேட்டாரு.
அப்படியே நம்ம பணம் தான் தவறு.
தவறு.
இப்படி அப்பில போட்டோ வச்சேன், கம்பி பிடிக்க கை தூக்கினேன், போட்டா கீழே விழுந்து போச்சு.
கை தூக்குற போட்டா கீழே வந்து போச்சு.
தள்ளி போயா தள்ளி போனா நான் தள்ளி போயிட்டேன். என் பின்னால ஏறி வந்த பொண்ணு போட்டோ மேல நிற்கிறாளுங்க.
நிக்கிறாங்க.
எங்க ஊர் கூட்டுக்கு போச்சு, யார் யா கம்பூர் யாருங்க கேட்கணும். அப்பதான் போட்டோ தரணும்.
போட்டா தேர்ற
கஷ்டப்பட்டு போய் லோன் வாங்கணுமே, வீட்டுக்கு போக பதில் சொல்ல முடியாது.
சண்டை போடுவாங்களே,
சரி பின்னாடி பார்த்தா தான் போட்டா பின்னாடி தான் இருந்திருக்கும் அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த போட்டோ மேல ஒரு பொம்பளை நின்னுக்குது.
விழுந்திருக்கோம். பொம்பளை இருக்காங்க.
நான் என்ன சொன்ன அவளை, ஏமா கொஞ்சம் கால் தூக்கமா போட்டோ எடுக்கணும்,
என்ன கேட்ட? என்ன கேட்ட? என்ன கேட்ட?
கால் தூக்கமா போட்டோ எடுக்கணும்.
இப்படி கேட்கலாமா?
ஏன் போட்டோ தானே கீழே கிடக்குது?
ஏய், போட்டா இருக்கட்டும், அதுக்கு இப்படியே கேட்பாங்க.
ஆ எப்படி கேட்கறது?
அம்மா, எப்படி போட்டா மீது விரிச்சிருக்க காலை அப்புறப்படுத்துங்க, போட்டாவை எடுத்துக்கணும் கேட்டுக்கணும்.
ஆ ஆ சொல்றாரு பாரு, ஏமா நான் போட்டா இருந்தேன்னா தவறி கீழே வந்து போச்சு, அந்த போட்டோ மேல நின்னுக்கிறேன், கொஞ்சம் அப்புறம் பாப்பா போட்டோ உங்க அப்பா போட்டு போச்சா நிறுத்துவான், டைம் எடுக்கிறோம் இல்லை.
ஏய், எப்படி கேட்பாங்க?
பஸ் போயிட்டு இடத்துல காலத்துக்குமா போட்டோ எடுக்கணும்.
கேட்ட புடிச்சுக்கணா.
பஸ்ஸில் இருக்கிற பூரா பிடிச்சிக்கணும். தமிழ்நாடு பத்து பேர்ல இந்த வாரத்துக்காரன் தனி போனேன் நான் கேட்பேன்.
என்ன கேட்ப?
அவனுக்கு குமுறு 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 எல்லோரும் கூடு ரோட்டையும் ஆள் கீழே விட்டான்.
தள்ளிட்டானுங்க.
நான் நல்லா வெய்ய நேரம் தலை மேல துணி போட்டு ஒரு ரோட்டையே வந்தா ரோட்டு ரோட்ல பம்பு செட்டு மோட்டர் ஓடிங்குது.
வெக நேரம் வந்தா ஓடிக்குது.
தண்ணியாவது குடிக்கலான்னு அந்த போட்டோ மோட்டர் மோட்டர் தொட்டி மேல வச்சுட்டு அந்த தொட்டியில வரைக்கும் தண்ணி அள்ளி குடிச்சேன்.
வச்சுட்டு அள்ளி குடிச்ச மேல் காசு
ஆடி மாசம் மேல் காத்து அடிச்சது. இந்த அடிச்ச காத்துல போட்டா போறது போய் கிணத்துல ஊஞ்சி போச்சு.
கிணத்துல வைத்து போச்சு.
என்னடா கஷ்டப்பட்டு எடுத்தாலும் போட்டா கிணத்துல ஊஞ்சி போச்சு. காப்பி கழிச்சுட்டா லோன் வாங்க முடியாது.
பார்க்க முடியாது.
அந்த போட்டா எடுக்கலான்னு கிணத்துக்கு வாங்கினேன்.
கிணத்துல ஓட
கிணத்துக்கு வேணா ஒரு அஞ்சாறு பொம்பளைங்க சுத்தமா துணியை ஊற்றி வச்சுட்டு குளிச்சுக்கிறாங்க.
வெக்கப்பட்டிருப்ப.
நான் கெட்டு ஓடி ஆசைப்பட்டு எட்ட ஓடியாந்தேன்.
தூரமா வந்துட்டேன்.
எட்ட வந்து என்னன்னா அஞ்சு பேருக்கு ஆறாயிரமா போட்டோ எடுக்கணும்.
என்ன கேட்ட?
ஏய், அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க?
பிறந்து உருவ இருக்கிறாங்க.
ஆமா, பொருந்த உருவு இருக்காங்க. அவங்கள மேல ஏறி அவங்க போட்டோ கேட்கலாமா?
ஏன் போட்டா கணத்துல உதிருக்கு?
ஏய், போட்டா இருக்குட்டா போட்டா. அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க?
எப்படி சொல்லமுண்ணா?
பிறந்த எப்படி கேட்கணும்?
ஆ
ஆமா, மேல ஏறி கரை ஏறி ஒதுங்குங்க, போட்டோ எடுக்கும் போது கேட்டுக்கணும்.
ஆ நான் போட்டா காப்பு சாதிக்கிற இடத்துல கரை இருமா போட்டோ எடுக்கணும். நான் இந்த அஞ்சு பேர் வீடு வேற பொறுப்பு போனவங்கள ஆளுக்கு ஒரு தொடப்பு கிடக்க ஒரு கையில் வச்சுங்கிறான்.
வச்சிருந்தாங்க.
கரை வந்து என்னடா கண்ணு கேட்டேன் நாங்க கரை இருமா போட்டோ எடுக்கணும்.
கேட்டேன்.
அந்த அஞ்சு பேர் தொடப்பு என் மேல தான் இருந்தது.
இருக்குதானே செய்யும்.
அடிச்சு ஆள் விட்டாங்களே.
ஆளை விட்டாங்க.
போட்டோ எடுக்கலாம்னு எதிர் கிணத்துல குச்சேன்.
கிணத்துல குதிச்ச.
விடுல வந்து படியில் அடிச்சு கை ஒழிஞ்சு போச்சு.
டேய், ஐயோ மச்சா, பிறகு என்னாச்சு?
நோக்காடுத்தாங்களே நேரா மெட்ராஸ்ல போய் மாட்டு ஆஸ்பத்திரியில கட்டி கட்டி வரேன்.
டேய், மாட்டாசுல கட்டி விடுறாங்க.
காது கேக்குதா இல்லையா?
டேய், வித்தாட்டாசுல எங்க இருக்குது?
பில்தோட்ட ஆஸ்பத்திரியில எக்கு மோல்ல.
எங்க வரல, எப்ப வரல?
அதனால்தான் நேரமாச்சு.
அதனால நேரம் ஏண்டா காலத்தை கேட்டால் கட்டுக்கதலை கொட்டி அழைக்கின்றார். இது எந்த நாடு?
மரகதபுரி நாடு,
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே Perumberkandigai இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம், விஜய் ரசிகர் மன்ற துணை பொருளாளர் விஜய் லோகேஷ் என்ற கலையன்பர், விஜய் லோகேஷ் என்ற கலையன்பர் என்னுடைய கலைதேவி நாடகமனை பாராட்டி ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். ஐயா அவர்களும் அவருடைய மன்றமும் சிறப்பாக வளர ஆண்டவரை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது எந்த நாடு?
மரகதபுரி நாடு.